சீமானுக்கு நாங்க வந்து எச்சரிக்கிறோம். நாங்க ஒன்று கூடினா சீமான் கட்சி தொடராது. நாங்க நினைச்சாதான் இங்க ஆட்சியே நடக்கும். இது தொடர்ந்தால் மறு நடவடிக்கை சீமான் கட்சியை அழிக்கப்படும்.
ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக திருமலை நாயக்கருடைய பிறந்த தினம் வந்திருக்கு. அந்த பிறந்த தினத்தன்று அந்த திருமலை நாயக்கருடைய வாரிசுகள், Telugu ஜாதிக்கு சேர்ந்தவர்கள், பல அமைப்புகள் அவங்களாம் சேர்ந்து திருமலை நாயக்கருக்கு வீர வணக்கம் செலுத்தியிருக்காங்க, மரியாதை செலுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி நிகழ்ச்சி எடுத்திருக்காங்க. அப்போ அந்த நிகழ்ச்சி எடுத்த போது அங்கே வந்து சில யூடியூப் சேனலை கூப்பிட்டு பேட்டி கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து திருமலை நாயக்கர் என்னெல்லாம் சாதிச்சார் தெரியுமா, அவர் எப்படி கட்டி ஆண்டார் தெரியுமா, அவருடைய ஆட்சி எப்படி சிறப்பாக விளங்கியது தெரியுமா அப்படின்றத பற்றி தாராளமாக பேசலாம். உண்மையிலேயே அப்படி நடந்துருந்துச்சுன்னா தாராளமாக பேசலாம், சரி இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அங்கே வந்து மீடியாக்காரன் வந்துட்டான் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி மீதும் தமிழர்கள் மீதும் முழுக்க வன்மத்தை வந்து இறக்கி விட்ருக்காங்க. அதில் முழுக்க முழுக்க சில உருட்டலான சில பேச்சுக்களையும் பேசி விட்ருக்காங்க. அது என்ன ஏது அப்படின்ற பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ஒரு சாம்பிளை போட்டுருக்கேன் பாருங்களேன்,
எங்களுக்காவது ஒரு வரலாறு உண்டு. நாங்கெல்லாம் விஜயநகர பேரரசனுடைய பேர பிள்ளைகள். உங்களுக்கு என்னடா வரலாறு இருக்கு? வந்துட்டு போயலாம். உனக்கு என்ன சீமானே, உனக்கு என்ன வரலாறு இருக்கு?
என்ன வரலாறு இருக்கு.
உன் அப்பன் யாரு, உன் ஆத்தா யாரு, இதை சொல்ல முடியுமா உன்னால? எங்களுக்கு தலை நிமிர்ந்து சொல்லுவோம். இந்திய விடுதலை போருக்கு முதல் முழக்கமிட்ட வீரபாண்டிய katta bomman என்னுடைய முப்பாட்டன், அவனுடைய பேர பிள்ளைகள் நாங்கள். நாங்கள் தமிழை தலை வணங்குகிறோம். தமிழரோடு தமிழராக பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக உறவு முறைகளோடு வசித்து வருகிறோம். எங்களை போய் வந்தேறிகளுங்க. எங்களுடைய முப்பாட்டன் திருமல நாயக்கரையும்.
இது மாதிரி பல விஷயங்களை பல பேர் பேசியிருக்காங்க. இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, எங்களை வந்தேறிக்கிறீங்க, நாங்கள் தமிழர்களோடு ஒன்றா தான் இருக்கோம். எப்பா நீ தமிழர் இல்லையாப்ப? தமிழர்களோடு ஒன்றாக இருக்குங்கிறாப்புல. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாப்புல, எங்களை அப்படி வந்தேறி நீங்கள் சொல்லலாம், நாங்கள் திருமலை நாயக்கரோட வாரிசுகள். சீமா உங்களுக்கு என்ன வரலாறு இருக்குது? அண்ணனுடைய பேச்சை கேட்கறது இல்லையோ? ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் ஏறி மைக்க பிடிச்சா வரலாறு பேசாமல் இறங்குவது கிடையாது. முழுக்க முழுக்க நம்முடைய முன்னோர்களுடைய வரலாறை தான் வந்து அதிகமாகவே அண்ணன் பேசுவாங்க. நம்முடைய வரலாறுகள் எப்படி இருந்திருக்கு, நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சுருக்காங்க, அதை பார்த்தா நம்ம வந்து இந்த இனம் வந்து எழுச்சி கொள்ளணும் அப்படிங்கிறத வச்சு தான் அண்ணன் வந்து பேசுவாங்க. ஆனால் இவர் இந்த பெருசு வந்து என்ன என்ன தெரிஞ்சு பார்த்து பேசுவாரா, பார்க்காம பேசுவாரா, ஒரு எவனும் சொல்லி கொடுத்து பேசிட்டாங்களான்னு தெரியல, லெட்டர் எதுவும் கொடுத்தாங்களான்னு தெரியல, அந்த லெட்டரை பார்த்துட்டு கடிதத்தை பார்த்துட்டு பேசியிருக்காரான்னு தெரியல. இந்த மாதிரி பல பேர் வன்மத்தை கக்கி வச்சிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இவங்க எப்படி மரியாதையெல்லாம் பேசுறது, சீமானே உன்னை விடமாட்டோம், சீமானே நீ என்ன இப்படி பேசுற, சீமானே அண்ணன் அப்படி பேசுற அப்படின்னு இவங்க வந்து வாய்ச்சவடல் இந்த மாதிரி விட வேண்டியது. திருப்பி நம்ம எதனா பேசினா ரெண்டு விஷயம் செய்வாங்க. ஒன்று, அண்ணன் கடிதம் விட்டுருவாங்க, சீமான் அண்ணனுக்கு கடிதம் விட்டுருவாங்க. இந்த மாதிரி உங்கள் கட்சியை சேர்ந்த இந்த நபர், அதாவது thennagam Vishnu, எங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவர்களை இல்லை எங்களுடைய தலைவர்களை எங்களை பற்றி ரொம்ப தரம் தாழ்ந்து பேசியிருக்கிறார், அந்த வீடியோடைய இணைப்பு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு எழுதி அண்ணன் கடிதத்தை விட்டுருவாங்க. இல்லையா காவல்துறைக்கு ஒரு கடிதத்தை போட்டுருவாங்க, எங்கள் சமூகத்தை சேர்ந்தவர்களை இழிவாக பேசிவிட்டான் அப்படின்னு. நம்ம அப்படி பேசியிருக்க மாட்டோம், இவங்க என்ன பேசியிருக்காங்களோ அதை எடுத்து அப்படியே பக்கெட்டை கொடுத்துருப்போம். இதை வந்து இந்த மாதிரி புகாரை போட்டு நம்ம அண்ணனுக்கு ஒரு காப்பியும் காவல்துறைக்கு ஒரு காப்பியும் போட்டுருது. எதுக்கு ஒப்பாரி வைக்கிறீங்க இந்த மாதிரி? முதல்ல கருத்தை கருத்தாக எதிர்கொள்ள கற்றுக்கோங்க. மரியாதைலாம் பேசுறீங்களே, நீங்களாம் பெரிய மனுஷன் தானே? சீமானா எப்போ முதல்ல வந்து தெலுங்கர்கள் வந்தேறி என்று சொன்னார்? தமிழர்கள் தான் அந்த பூர்வீக குடி, மற்ற இங்கே இருக்கக்கூடிய அத்தனை இனத்தை சேர்ந்தவர்களும் வெளியிலிருந்து வந்தவர்கள். புரிகிறதா? நீங்களே சொல்லுங்கள். thirumalai nayyakar அவர்கள் வந்து, திருமலை நாயக்கரை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த மண்ணை சேர்ந்தவரா? அவரே படையெடுத்தானே வராப்புல, இல்லை மறுக்கிறீங்களா? இது பாண்டிய மண்ணுப்பா, பாண்டியர் பூமி மதுரை தெரியும்ல. நீங்கள் படையெடுத்து வரீங்க, அப்படியே இங்கே குடியமர்த்தப்படுறீங்க, அப்படி வாரிசுகள் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் வரலாறு. இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? அத்தனை வருஷம் ஆச்சு, இத்தனை வருஷம் ஆச்சு. ஆனால் என்ன, நாங்களும் மலேசியாவில் போயிருக்கோம், அமெரிக்காவில் போயிருக்கோம். நாங்கள் அமெரிக்காவில் போயிருக்கிறதுனால நாங்கள் அமெரிக்காக்காரன் அப்படின்னு யாரும் சொல்கிறது கிடையாது. இன்றைக்கி எங்கள் அண்ணன்கள் இத்தனை பேர் இருக்காங்க, மலேசியாவில் போயிருக்கோம் தமிழர்கள். அங்கே மலைக்காரன் சொல்லிடுறான் அவன். மலேசியாவில் போயிருந்தாலும் துபாயில் போயிருந்து எந்த நாட்டில் போய் இருந்தாலும் ஈழத்தமிழர்கள் இல்லாத நாடு இல்லைங்க. அதே போல் தமிழ்நாட்டில் இருந்து எத்தனையோ பேர் வேலைக்கு போகிறாங்க. எந்த நாட்டுக்கு போனாலும் தன் இனத்தை மறைப்பதே கிடையாது. தமிழர்கள் மறைப்பதே கிடையாது. நான் அந்த இனத்துக்காரன் சொல்கிறதே கிடையாது. ஒருத்தர் தமிழ் எங்கேயாவது ஒருத்தர் பேசிட்டானா, ஏ அண்ணே நம்மளா நீங்கள் தமிழா இப்படி தான் கேட்பான். இதான் எங்களுடைய இனம். எங்கள் இனத்தை நாங்கள் மறைக்க வேண்டிய அவசியமே இல்லை. எந்த மாநிலத்துக்கு போனாலும் மறைக்க மாட்டோம். தெலுங்குகள் ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க? ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி பேச்சு? நம்ம பேசிட்டா மட்டும் தெலுங்குகள் மீது வன்மத்தை கேட்குறீங்கிறது. நான் வன்மத்தெல்லாம் கேட்கலங்க, நீங்கள் ஏன் அப்படி செய்கிறீங்க? நான் கேட்குறது தான். உங்களுக்கு ஒரு வேலை இல்லையா? ஒருத்தன் சொன்னா, அதில் ஒருத்தன் நாம் தமிழர் என்ன இங்கே ஒரு மதுரை ஸ்லாங்க தொண்டை கட்டிக்கிச்சுங்க, வரமாட்டேங்குது நமக்கு. இங்கே இருங்க சீமான் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், நாங்கள் வந்து அவ்வளோதான், நாங்கள் வந்து நாம் தமிழ் கட்சி அழிச்சு விட்டுருவோம், அவ்வளோதான் பார்த்துங்க அப்படி நம்மகிட்ட. யார் தமிழ்நாட்டில் இந்த பாண்டிய மண்ணில் வந்து நின்றுக்கிட்டு இங்கே பாண்டியருக்கு பெரிய பிரச்சனை நடந்துருக்கு, அது வேற கதை. ஆனால் பாருங்கள், ஒரு தமிழ் மகனை பார்த்து இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய மாபெரும் ஒரு அமைப்பை உருவாக்கி அதுக்கு தலைமை தாங்கி தலைமை ஏற்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவரை பார்த்து உங்கள் கட்சியை அழிச்சிருவோம் அப்படின்னு ஒரு தெலுங்கன் சொல்கிறான். இப்படி சொன்னால் பார்த்தீங்களா தமிழர்களுக்கும் தெலுங்குக்கும் பிரச்சனை உண்டாக்குறான். அவன் தானே சொல்கிறான், நான் சொல்ல அந்த அவன் சொல்கிறான். ஒரு நபர் சொல்கிறான் நாம் தமிழ் கட்சியை அழிச்சிருவோம். என்ன கிழிச்சிருவ நீ? என்னப்பா கிழிச்சிருவ? மதுரைக்குள்ள தானப்பா நீங்கள் இருக்கீங்க, பெரும்பான்மையாக சௌராஷ்டிரக்காரங்களும் தெலுங்குகளும் இருக்கீங்க. சுற்றி என்னப்பா என்ன சோரம் மட்டும் நினைக்கிறீங்க எல்லாரும்? இங்கே தமிழர்கள்லாம் இங்கே பிரச்சனை உண்டாக்குறது யாரு? காவல்துறை கணக்கு எடுக்கணும். இந்த மாதிரி தமிழர்களை யாரும் பேசுவது கிடையாது. பிறமொழியாளர்களை அடிச்சு வரட்டும்னு சொன்னோமா? நாம் தமிழர் கட்சி ஏதாவது ஒரு இடத்துல பிறமொழியாளர்களை தெலுங்கர்களை அடித்து ஓட விட்டுருவோம் எங்கேயா சொன்னோமா? வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டுங்கிறோம். உனக்கு ரெண்டு மாநிலம் இருக்குல்லப்பா, அங்கே போய் ஆளு, அங்கே போய் உரிமையை கேளு. இங்கே என்ன வந்து நொட்டுற நீ? இங்கே தான் வருவேன், நாங்கள் அதிகாரத்துக்கு வருவோம், நாங்கள் நினச்சோம்னு வச்சுக்கோங்க என்ன பண்ணிடுவீங்க, என்ன பண்ணிடுவீங்கன்னு கேட்குறேன் நான். முதல்ல என்ன கேட்குறேன்னா, திருமலை நாயக்கருடைய பிறந்தநாள் விழா அப்படின்னா அவருக்கு போய் வீரவணக்கம் செலுத்து, மாலையை போடு, அவரை அவருடைய புகழ் பேசு, எங்கள் தாத்தா அப்படிலாம் பண்ணியிருக்கான்னு சொல்லு. யாராவது கேட்க போகிறோமா? யாராவது ஏதாவது கேட்க போகிறோமா? அங்கே போய் நீ நாம் தமிழர் வச்சு பேச வேண்டிய உங்களுக்கு என்ன அவசியம்? அதில் ஒருத்தர் சொல்கிறாப்புல 1950 மொழிவழி மாநிலம், அது 1956ப்பா, தப்பாக சொல்லிட்டீங்க. 1950லேருந்து இங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாம் மொழிவழி மாநிலம் பிரிக்கப்பட்டுச்சுல, அதுக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடியவங்களாம் இந்த மொழி இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் தான், அவங்களாம் இந்த இனத்தை சேர்ந்தவர்கள். எப்படி ஆவாங்க? நீங்கள் இந்த மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட நாள்ல இருந்து இங்கே இருக்கக்கூடியவங்களாம் தமிழர்கள்ங்கிறாங்களே. இப்போ நான் கேட்கறது ஒரு எளிமையாக நீங்கள் யோசிச்சு பாருங்க. மொழிவழி மாநிலங்கள் பிரிப்பதற்கு இன்னைக்கு பிரிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு கதையாக வச்சுக்கிறோமே. இன்றைக்கி பிரிக்க போகிறாங்க அப்படின்னா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து நான் வெளியூர் போயிட்டேன், ஆந்திரா போயிட்டேங்க, புரியுதா? ஆந்திராவில் போய் ஹோட்டல் வச்சு பொழைச்சிக்கலான்னு போயிட்டேன். அங்கே போய் ஏதாவது ஒரு கடையில் ஒரு பொதுவான நல்ல ஒரு பெரிய சிட்டியை பார்த்து ஒரு ஹோட்டல் வச்சு பொழைச்சிக்கலாம் அப்படின்னு போயிருக்கேன். ஒரு 2 மாதம் வாங்கி தங்கிட்டேன். மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டுருச்சு, ரைட்டா? இப்போ வந்து தீபாவளிக்கு வந்து வீட்டுக்கு, பொங்கலுக்கு, தைப்பூசத்துக்கு சொன்னால் சரியாக இருக்கும், தைப்பூசத்துக்கு ஊருக்கு வரேன். என் பூர்வீக மண்ணுக்கு போய் என்னுடைய முப்பாட்டர் முருகனை வந்து வணங்க வேணும், அவருக்கு வந்து அவர் சாமி கும்பிடணும் அப்படின்ட்டு வரேன். பூர்வீக ஊருக்கு வரேன் 2 மாதம் கழிச்சு. அப்போ 2 மாதத்துக்கு முன்னாடி நான் வெளியூர் போயிட்டேன். நான் அப்புறம் ஆந்திராவில் இருந்தால் தெலுங்குறேன் நான். எப்படி இருக்கும்? காமெடியாக இருக்கா இல்லையா? இந்த கதை தான் சொல்கிறது. மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டனால இங்கே இருக்கக்கூடியவங்களாம் அந்த இனத்தை சேர்ந்தவங்க அப்படிலாம் இல்லை. அவன் தமிழ்நாட்டுக்காரன்னு சொல்லு, தமிழன்னு சொல்லாத. தமிழ்நாட்டில் இங்கே குடியுரிமை வச்சிருக்கானா, தமிழ்நாட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கோ. தமிழ்நாட்டில் இருக்கிறேன் என்று சொல், தமிழ்நாட்டில் வசிக்கிறேன் என்று சொல், ஆந்திராவில் வசிக்கிறேன் என்று சொல், கர்நாடகாவில் வசிக்கிறேன் என்று சொல், தமிழன் என்று சொல்லாதே. தமிழன் எங்கே வேணால் வசிக்கலாம், அவனுக்கு தமிழ் மொழியே தெரியாமல் இருக்கலாம். உண்மையாகவே இன்னைக்கு பல ஈழத்தமிழர்கள் வந்து குடிபெயர்ந்திருக்காங்க. போரின் போது பல நாடுகளில் போயிட்டு குடிபெயர்ந்துட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து தமிழ் தெரியல. அம்மா அப்பா பேசுவாங்க, ஆனால் அந்த காலத்தில் அப்பயே போனவங்க பிள்ளைகள் வந்து ஆங்கில பள்ளியில் படிக்கிறதுனால தமிழை தெரியல. சும்மா சின்ன சின்ன வார்த்தை தான் தெரியுமே தவிர முழுமையாக அவங்களால தமிழில் பேச முடியல. தமிழை வந்து தாய்மொழியவே இழக்கக்கூடிய நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. நான் நேரடியாக பார்த்தது சொல்கிறேன் நான். அப்போது இந்த மாதிரி நிலை இருக்குது. அதற்காக தமிழ் பேசவே தெரியல. ஆமாம், தெரியல. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பேருக்கும் தமிழ் தெளிவாக பேச வராது, உண்மையாக தான் அழிச்சிட்டாங்க அப்படி. அதற்காக தமிழ் என்ன ஆயிருமா? தமிழுடைய அந்த அந்த தமிழுக்கான அந்த அந்த வீரியம்ங்கிறது எங்களுடைய மரபடல் ஓடி இருக்குப்பா. மொழியை தொட்டால் விட்டு கொடுக்க மாட்டாங்க, பொழந்துரும் பொழந்து. புரியுதா? தமிழர்கள் சும்மா விட மாட்டோம். இது தமிழ் தேசியத்திற்கான காலம். இத்தனை நாள் எங்களை ஏமாற்றி திராவிடம்ங்கிற பேரில் சுரண்டி தின்னுட்டு இருந்தீங்கடா ஒரு கூட்டம். எந்த கூட்டம்னு புரியும் பேசுகிறோம் எங்களுக்கு என்ன. இனி அது வேலைக்கு ஆகாது. தமிழர்கள் வெளிப்போட்டு இருக்க வேண்டும். சாதி மதமாக நம்ம ஆளுங்க பிரிஞ்சு நிற்கக்கூடாது. முதல்ல தமிழர்களாக ஒன்றிணைங்க. இவங்க பேசுகிறாங்கல்ல, சீமானை விட மாட்டோம். என்ன உனக்கு என்ன பிரச்சனை? நான் கேட்குறேன், தெலுங்குகளுக்கு என்ன பிரச்சனை? உன் சோத்தை பண்ணாலி போட்டோமா? நல்லா தானே இருக்கீங்க தமிழ்நாட்டில், உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏதாவது சொல்லிட்டா மட்டும் அப்படி அழுதுறது, ஒப்பாரி வச்சுடுது, காவல் நிலையத்தில் போயிட்டு இப்படி பேசிட்டாங்க அப்படிங்கிறது இல்லையா? ஏய் என்ன பண்ணி அப்படி ஃபோனை போட்டு மிரட்டுறது. வரலாறு பேசுவா நீ. நீ ஃபோனை போட்டு மிரட்டா ஐயோ சாமி அப்படி பயந்துருமா? உன்னுடைய வரலாறு தான் சொல்லி எவ்வளோ ஊடகங்கள் இருக்குல்ல, எத்தனையோ ஊடகங்கள் இருக்குல்ல, போய் பேசு. நீ பேசுனாதான், நீ உன்னுடைய வரலாறுன்னு சொல்லி ஏதாவது ஒன்று பேசுனாதான் நம்ம வரலாற்று ஆய்வாளர் இருக்காங்க, மன்னன் மன்னன் நம்ம ஆளுங்களாம் இந்த போன்ற பல பேர் இருக்காங்க, அவங்களும் வரலாற்று ஆய்வாளர் வரலாற்று எடுத்து பேசுவாங்க. அப்போ தான் தமிழர்கள் புரிஞ்சுக்கிறாங்க. தயவு செஞ்சு பேசுங்கிறேன் நான். வரலாறு பேசுங்க. தெலுங்கர்கள் வரலாறு பேசுங்க, உண்மையாகவே பேசுகிறது தப்பு கிடையாது. வரலாறு பேசுவது தவறே கிடையாது. மாறாக இந்த மாதிரி வன்மத்தை விதைக்கக்கூடாது, புரிகிறதா? தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு கட்சியோட தலைவரை பார்த்து உங்களை அழிச்சிருவோம், உங்கள் கட்சியை அழிச்சிருவோம், உனக்கு அவ்வளோதான் மரியாதை, ஒத்தை ஒத்தை ஒத்த மோதி பார்ப்போமா? யார் தமிழ்நாட்டில் இருந்து கேட்குறாரு. உங்கள் ஆள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்காருன்றக்கா தைரியம். நாளைக்கு தமிழ் தேசிய ஆட்சி வந்துச்சுன்னா கேட்பீங்களா? கேட்டுருவீங்களா? சீமான முதலமைச்சராக இருந்தால் இதே வார்த்தை பேசிடுவீங்களா நீங்கள்? சீமான் ஒத்தை ஒத்த மோதி பார்ப்போம்னு அடுத்து உங்கள் மேலே குண்டாஸ் பாயம். ஆனால் முதல்ல நான் வார்த்தை எப்படி பேசணுங்கிறத புரிஞ்சுக்கணும். thirumalai nayyakar தமிழர்களை ஆட்சி செய்தாரான்னு கேட்டிங்கன்னா ஆட்சி செய்தார்ல. தமிழர்களை thirumalai nayyakar ஆட்சி செஞ்சாரா? அவர் வேற்று இனத்தை சேர்ந்தவருங்கிறது தெரிஞ்சு போச்சுல. பாண்டியர்கள் தமிழர்கள் ஆட்சி செஞ்சான்னு சொல்லுவோமா? தமிழர்களும் பாண்டியர்களும் ஒன்று தான்ப்பா. பாண்டியர்கள் தான் தமிழர்கள், தமிழர்கள் தான் பாண்டியர்கள். அப்போ thirumalai nayyakar ஆட்சி செஞ்சாருன்னு சொல்லும் போதே அது அவர் வேறு இனத்தை சேர்ந்தவன் ஆயிடுச்சா? எப்போ ரெண்டு பேர் ரெண்டு மொழிங்கிறது இவங்க. எங்களுக்கு ரெண்டு தாய்மொழி, ஒன்று Telugu, இன்னொன்று தமிழ். நம்ம சொல்லுவோமா? தமிழர்கள் யாராவது சொல்லுவோமா? இவங்க ஏன் அப்படி சொல்கிறாங்க? யாருக்காக சொல்கிறீங்க இப்படி? முதல்ல உங்கள் இனத்திற்கு உண்மையாக இருங்க, புரியுதா? உங்கள் தலைவர்களை பற்றி நாங்கள் எதுவும் பேசுகிறோமா? உங்கள் வேலை ஏதோ அதை மட்டும் பாருங்கள். உங்கள் தலைவருடைய புகழ் பாடுங்க, வரலாறு தயவு செஞ்சு பேசுங்கப்பா. நீங்கள் பேசுனாதான் எங்காலும் வந்து வரலாறோட பேசுவாங்க. அப்போ தான் நாங்கள் எல்லாம் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். எங்காலும் பலர் புத்தகம் போடுவாங்க. நீங்கள் தயவு செஞ்சு வந்து எல்லா ஊடகத்தில் உட்காந்து உங்களோட வரலாறுங்கிற விஷயத்தை வந்து பேசுங்க. தயவு செஞ்சு பேசுங்க, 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 ப்ளீஸ்ப்பா பேசுங்க. அது மட்டும் வன்மத்தை கேட்காதீங்க. இனி இந்த மாதிரி மிரட்டல் கூட்டம்லாம் வேலைக்காகாது. இது தமிழ் தேசியத்திற்கான காலம், பிரபாகரன் பிள்ளைகளுக்கான காலம். இது தமிழ் தேசியம் மீண்டெழக்கூடிய காலம் வந்துவிட்டது, புரிகிறதா? சீமான் சாதாரண நினைக்காத.
நீ தைரியமான ஆளாக இருந்தால் நான் திருப்பி சொல்கிறேன், சீமானை பேசக்கூடிய ஒரு இடத்துல ஒரு மேடையில் போயிட்டு விவாதம் செய்வோமா, நீ பேசிப்பாரு. இல்லை சீமானா ஒத்த ஒத்த மோதி போகிறோம் பேசிப்பாரு. அங்கே தமிழர்கள் உனக்கு பாடத்தை கற்றுக் கொடுப்பாங்க. சும்மா வந்து ஏதோ ஒருத்தர் தெருவில் நின்று பேசிட்டு கூடாது. எவனுமே தெரியாத ஒருத்தர் பண்ணிக்கிட்டு வீடியோ பார்த்துட்டு வா ஒத்த ஒத்த போயிட்டு போட்டு பார்த்தலாமா அப்படின்னு கிரிக்க மாதிரி பேசிட்டு கூடாது. அவர் மேடை விடுவார்ல மதுரையில், அங்கே வந்து பேச, அங்கே இருப்பாங்களா பாண்டியர், உண்மையான பாண்டியர் சீமானை சுற்றி இருப்பாங்கல்ல, அந்த பாண்டியர்கள் பதில் கொடுப்பாங்க உங்களுக்கு. புரிகிறதா? பாண்டியர்னா என்ன, ஏன் பாண்டியர்னு சொல்கிறேன் அப்படின்னா பாண்டியர்கள் வேறு தமிழர்கள் வேறு இல்லை. புரிகிறதா? பார்த்துக்கொள்ளுங்கள். இவ்வளோ திமிரு உங்களுக்கு எங்கேருந்து வந்துச்சு? எங்கேருந்து வந்துச்சு? எதுக்கு இப்படி வருது? இதே போல் நம்ம தமிழ் சமூகத்தை சேர்ந்தவர்கள் யாராவது ஒருத்தவங்க வந்து குறும்பு சேவை அப்படின்னு சொல்லி கொண்டாடுறது, தென் மாவட்டத்தில் இருக்கட்டும் வட மாவட்டத்தில் இருக்கட்டும், ஏதோ ஒன்று கொண்டாடுறாங்க அப்படின்னா அவங்களை சாதி வெறியர்கள் முத்திரை குத்துவது. இந்த திராவிட அல்லக்கை யூடியூபர்ஸ் இருக்காங்க, எல்லாரும் வந்து பேசுவாங்க, சாதி வெறியில் பேசுகிறார்கள், சாதி வெறியில் இவர் ஆடுறாங்க, குடிக்க இது பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் இது Telugu சமூகத்தை சேர்ந்தவர்கள் குருபூஜை கொண்டாடுறாங்க, ரிப்பனை கட்டுறது, ஆட்டம் போடுறது, அலப்பறை கொடுக்குறா செய்கிறாங்களே, இது சாதி வெறின்னு யாரும் சொல்கிறதே கிடையாது. அதுவும் பாருங்க, குறிப்பாக சொல்லணும்னா Telugu சமூகத்தை சேர்ந்தவர்கள்லாம் அந்த நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்துடுறாங்க. இதோட போங்க, தமிழ் தேசியம் மீண்டலும் தமிழர்கள் ஒன்றிணையக்கூடிய காலம் வந்துவிட்டது. தயவு செஞ்சு ஒன்றிணைங்க, தமிழ் தேசிய அரசியல் மக்கள்கிட்ட போய் சேருங்க. இனியும் வந்து சில சில முரண்பாடுகளை வந்து மனசில் வைத்துக்கொண்டு அதுக்காண்டி அப்போ கட்சி விட்டு போகிறேன், சீமானை எதிர்ப்பேன் அப்படின்னு போயிட்டு இருந்தீங்கன்னா உன் இனத்தில் எவன் ஒருவன் பெயரை சொல்லும்போது உன் எதிரின் கொலை நடக்குமோ அவன்தான் உன் இனத்தின் தலைவன். அன்று தேசிய தலைவர் பிரபாகரன், இன்று அண்ணன் சீமான். புரிகிறதா?